நன்னன் சேய் நன்னனை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்ட பத்து பாட்டு நூல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. மலைப்படு கடாம், அதாவது மலையில் இருக்கிறாரு அண்ணன் அண்ணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது இந்த மலைப்படுகடாமுக்கு வந்து கூத்தராற்றுப்படைன்னு இன்னொரு பேர் இருக்குது, கூத்தராற்றுப்படை. சரிங்களா? இந்த ஆற்றுப்படை நூல்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா புறம் சார்ந்த நூல்களா தான் அது இருக்கும். மலைப்படுகடாம் எடுத்துக்கிட்டா 583 பாடல் அடிகள் கொண்டதாக இருக்குது. அதாவது மதுரை காஞ்சி வந்து 782 அடி இருக்குது அப்படின்னா இது வந்து 583 அடிகளை கொண்டு இது இரண்டாவது ரேங்க்ல இது இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறது மதுரை காஞ்சி. இந்த அடிகள் வரையறையை வச்சு பார்க்கும்போது அகமும் புறமும் பாடப்பட்ட பத்துப்பாட்டு நூல் எதுன்னு கேக்குறாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா அகமும் இருக்கிறது புறமும் இருக்கிறது எதுன்னு கேட்டா நெடுநல் வாடை. இந்த நெடுநல் வாடை யாருது அப்படின்னு கேட்டா நக்கீரர் இயற்றியதுதான் நெடுநல் வாடை. அகமும் புறமும் பாடப்பட்ட பத்துப்பாட்டு நூல் எது? ரெண்டுமே இருக்கு. நம்ம வந்து எட்டு தொகையில படிச்சிருப்போம். பாத்தீங்கன்னா பரிபாடல்னு எட்டு தொகையில படிச்சிருக்கீங்களா? பரிபாடல். இந்த எட்டு தொகை நூல்ல அகமும் பறிக்கும் புறமும் பறிக்கும்னு நாங்க சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்து நெடுநல் வாடை, இது அகமும் புறமும் பத்து பாட்டுல வரும்போது இதை வந்து அகவாடையும் வீசும் புறவாடையும் வீசும். சரிங்களா? அகம் வாடை, அடுத்தது புறம் வாடை, இரண்டுமே வீசும்னு சொல்லி நாம வச்சுக்கலாம். நெடுநல் வாடை வந்து யாருது அப்படின்னா நக்கீரர். இது நல்லா நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நெடுநல் வாடை நெடுஞ்செழியனை பத்தி, எப்படி நெடுநல் வாடை நெடுஞ்செழியனை பத்தி, அந்த தலையாலங்காலத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் இருக்கார்ல, அவரை பத்தி இந்த இடத்துல இருக்கும். அவரை வந்து பாட்டுடைய தலைவனா வச்சு இது பாடப்பட்டது. நெடுநல் வாடை இங்க பாருங்க, நெடுநல் வாடை 2 8 போடுங்க, 188 பாடல் அடிகள் கொண்டது நெடுநல் வாடை. கடியூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள் எதுன்னு கேக்குறாங்க. உருத்திர கண்ணு அப்படின்னு ஞாபகம் வச்சீங்கன்னா இந்த கண்ணுல பால் பட்டுச்சு, அதாவது பட்டினப்பாலை அவர் தான் பாடியிருக்காரு, பெரும்பாணாற்றுப்படை இவர் தான் பாடியிருக்காரு. இந்த கண்ணுல பால் பட்டுச்சு, ஏதாவது எருக்கம்பால் எது வேணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பண்ணு பட்டுருச்சு, கண்ணு உறுத்த ஆரம்பிக்குது. உறுத்துனா என்ன பண்ணுவோம், அந்த கண்ணு உறுத்தும் போது பெருசாகுது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய நூல்கள் பெரும்பாணாற்றுப்படை, இன்னொன்னு பட்டினப்பாலை. இதுவே கடியலூர் உருத்திரங்கண்ணனாரு இதை பாடியிருக்காரு தெரியுது. யார பாட்டுடைய தலைவனா வச்சு பாடினாருன்னு தெரியுமா? பட்டினப்பாலை என்பது என்ன? காவேரி பூம்பட்டினம், இது சோழனுடைய துறைமுகம். யார் ஆட்சி பண்ணா? கரிகால் பெருவளத்தான். சரிங்களா? கரிகால சோழன், அந்த கரிகால் பெருவளத்தானை பத்தி சொல்லுது. அடுத்ததா பெரும்பாணாற்றுப்படையில யாரா இருக்க முடியும் அப்படின்னா இவனுக்கு பெரிய தொண்டப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பயங்கரமா கத்துறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப தொண்டைமான் இளந்திரையன். சரியா? தொண்டைமான் இளந்திரையன் சொல்லி சொல்றோம். இந்த இடத்துல சிம்பிளா இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா இந்த உருத்திரன் கண்ணனார், இந்த கண்ணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஒரு உறுப்பு. அதே போல கால்ங்கிறது ஒரு உறுப்பு, அதே போல தொண்டை என்பது ஒரு உறுப்பு. அப்ப கண்ணனார் இங்க வந்து தொண்டைமான் இளந்திரையனை பத்தி பாடியிருக்கிறாரு. கண்ணனார் இந்த இடத்துல வந்து கரிகால பெருவளத்தானை பத்தி பாடியிருக்காரு. கண்ணனார்னா கண்ணனார் இல்ல, கடியலூர் உருத்திரங்கண்ணனார்.
மறைமலை அடிகள் எந்தெந்த பத்துப்பாட்டு நூல்களுக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு உரை வேற யாரு? மறைமலை அடிகள் வந்து உரை கொடுத்திருக்காரு பத்து பாட்டு நூலுக்கு. மொத்தமா 10 இருக்குன்னா அதுல 2 வந்து என்ன பண்ணிருக்காரு? மறைமலை அடிகள் ஆராய்ச்சி உரை தந்திருக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டோம். எது எதுன்னு கேட்கும் போது பாருங்க, ஒண்ணு முல்லை, இன்னொன்னு பாலை அப்படின்னு வருது பாத்தீங்களா? இல்ல இதுதான் மு பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து முல்லை பாட்டு, இன்னொன்னு பட்டின பாலை ஆராய்ச்சி, இது ரெண்டும் தான் மறைமலை அடிகள் வந்து ஆராய்ச்சி உரை கொடுத்திருக்கிறாரு. பத்து பாட்டு நூல்கள்ல அகம் சார்ந்த நூல்கள் எவைன்னு தான் இந்த இடத்துல ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து கு மு பா, குமுதாங்கிற மாதிரி குமுபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? இந்த அக்கா குமுதா அக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? அக்கானா அகம் சார்ந்த நூல்கள். இது வந்து கு மு பா அப்படின்னா இங்க பாருங்க குறிஞ்சி பாட்டு, அடுத்தது மூணா முல்லை பாட்டு, பானா இங்க பாருங்க பட்டின பாலை. இந்த மூன்றும் தான் வந்து அகம் சார்ந்த நூல்கள். இதுல வந்து அகமா இல்ல புறமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நூல் எது? அகவாடை வீசும், அதே போல புறவாடை வீசும் சொல்றோமா இல்லையா? அப்ப நெடுநல் வாடை, நெடு நல் வாடை என்பது அகம் புறம் ரெண்டுமே வீசும். அப்போ இதுல 3 தெரிஞ்சிச்சு, அதுல 1 தெரிஞ்சிச்சு, மொத்தமா 4 போயிடுச்சு. அப்ப மீதி பாத்தீங்கன்னா 6 நூல்கள் வருது. அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆற்றுப்படை நூல்களா வரும். ஆற்றுப்படை நூல்கள் அனைத்துமே எடுத்துக்கிட்டீங்கன்னா புறம் சார்ந்த நூல்களா தான் இருக்கும். பத்து பாட்டு நூல்களில் பாருங்க பொருந்தாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்திருக்க 4மே வந்து பத்து பாட்டுல தான் இருக்குது. அதுல எப்படி பொருந்தாதது கண்டுபிடிக்கிறது அப்படின்னா பாருங்க, அகம் சார்ந்த நூல்கள்னு சொல்லும் போது இதான் சொல்லியிருக்கான். அக்கா, என்னது அக்கா, குமுதா அக்கா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, குமுபான்னு சொல்லணும். குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, அடுத்தது பட்டினப்பாலை, இது எல்லாமே வந்து என்ன வரும்? அகம் சார்ந்த நூல்கள். அப்போ நெடுநல் வாடை மட்டும்தான் இந்த இடத்துல வந்து ஆன்சரா வரும், பொருந்தாதது. ஏன்னா இது வந்து அகம் புறம் ரெண்டுமே கலந்ததாக இருக்கும். இந்த இடத்துல நெடுநல் வாடை நக்கீரர், அதே போல நெடுஞ்செழியனை பத்தி நெடுநல் வாடை பாட்டுடைய தலைவனா வச்சு பாடுறது. பத்து பாட்டு நூல்கள் கொடுத்திருக்காங்க, அடிகள் கொடுத்திருக்காங்க. இந்த வரிசை அமைப்பு படிதான் இது எல்லாமே இருக்கும். அப்ப முதல்ல வர்றது பெருசு எதுன்னு கேட்டா மதுரை காஞ்சி, ரெண்டாவது மலைபடுகடாம், மூன்றாவதா பெரும்பாணாற்றுப்படை, நாலாவது திருமுருகாற்றுப்படை, அஞ்சாவது பட்டினப்பாலை, ஆறாவதா சிறுபாணாற்றுப்படை வருது. இங்க பாருங்க, பெரும்பாணாற்றுப்படை 3னா சிறுபாணாற்றுப்படை, அதை 3 ஆட் பண்ணா 6, ஆறாவதா சிறுபாணாற்றுப்படை, சிஸ்து சிறுபாணாற்றுப்படை, 7 குறிஞ்சி எழுகுறிஞ்சி, 8 பொருணராற்றுப்படை, 9 நெடுநல்வாடை, 10வதா முல்லைப்பாட்டு வருது. இதனோட அடிகள் பாத்தீங்கன்னா இதை மட்டும் நான் மாத்தி கொடுத்துருக்கிறேன். என்னன்னாக்கா மதுரை காஞ்சி இருக்கிறதுல 782, மலைபடுகடாம் எடுத்துக்கிட்டா 583, பெரும்பாணாற்றுப்படை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 500. இதுவே சிறுபாணாற்றுப்படை எடுத்துக்கிட்டா 500ல பாதி எவ்வளோ? 250 சொல்லுவோமா? ஆனா 269ன்னு சொல்லணும். சரி, அடுத்ததா திருமுருகாற்றுப்படை. முருகார் ஆற்றுப்படை 317, பட்டினப்பாலை 301, 301 பட்டி. இதே வந்து 103 வரும் பாருங்க. அப்ப 103ங்கிறது என்ன? முல்லைப்பாட்டு. சரிங்களா? அடுத்து நெடுநல்வாடை 188, பொருநர் ஆற்றுப்படை 248, 2 4 8, 2 4 are 8. பெருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க. அடுத்து குறிஞ்சிப்பாட்டு வந்து 261 குறிஞ்சிப்பாட்டு. வந்து பத்துப்பாட்டு நூல்கள் கொடுத்திருக்காங்க, சிறப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க. இது வந்து திருமுருகாற்றுப்படை. இந்த இடத்துல முருகாற்றுப்படை என்பது நக்கீரர் பாடியது. அந்த நக்கீரர் புலவர் பாடியதனால் அது வந்து புலவர் ஆற்றுப்படை என்று எது சொல்லப்படுது? திருமுருகாற்றுப்படை தான் சொல்லப்படுது. ஏன்னா ஆற்றுப்படை என்று வருது. இதுவே வந்து நக்கீரர் வந்து நெடுநல்வாடை தான் ஏற்றிருக்கிறாரு. ஆனா அது சொல்லப்படல. ஏன்னா ஆற்றுப்படையில வர்றது எது? திருமுருகாற்றுப்படை. அதனால புலவர் ஆற்றுப்படைன்னு சொன்னா திருமுருகாற்றுப்படை மிக முக்கியம். பாருங்க, பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதை ஷார்ட்டா என்ன சொல்றாங்க? இதான் பாணாற்றுப்படைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நீ சொன்ன செய்தி வந்து என் நெஞ்சில முள்ளு மாறி குத்திருச்சுப்பா அப்படின்னு சொல்லலாமா? நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டை தான் அப்படி சொல்றோம். அடுத்து கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை வந்து மலைப்படுகடாம். இப்ப என்னன்னா மலையில போயிட்டு குடிச்சிட்டு கூத்தடிக்கிறானுங்கப்பா இவனுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் தெரியுமா? அந்த மலைப்படுகடாம் வந்து கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படுது. இதே வஞ்சி நெடும்பாட்டு. இங்க பாருங்க, வா இஞ்சி வஞ்சி, பா இட்டி பட்டி. பட்டியில ஒரு வஞ்சி, ஒரு பெண் வந்து என்னப்பா ஆடு மாடு மேய்க்கிறாங்க, ஆடு மாடெல்லாம் முடிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வஞ்சி நெடும் பாட்டு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். வஞ்சினா ஒரு பெண்ணு, அந்த பெண் வந்து பட்டியில ஆடு மாடெல்லாம் முடிச்சு கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வஞ்சி நெடும் பாட்டுனா பட்டினப்பாலை தான் சொல்லி நம்ம சொல்லிடலாம். வஞ்சி நெடும் பாட்டு என்று வேற பேர் கொண்ட அந்த பத்து பாட்டு நூல் எதுன்னு கேக்குறாங்க. இது வந்து வா இஞ்சி, வஞ்சினா பா இட்டி பட்டி, பட்டினப்பாலைன்னு சொல்றோம். வஞ்சினா ஒரு பெண், சரியா? ஒரு பெண் என்ன பண்றான்னா அந்த பட்டியில இருக்கிற ஆடு மாடுகள்லாம் வந்து தீனி போட்டா, தீனி போட்டுட்டு பாலை கறக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? பட்டியில இருக்கக்கூடிய ஆடு மாடுகள்லாம் பாலை கறக்குறா அந்த வஞ்சி, இள வஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னா பட்டினப்பாலை தான் அப்படி அழைக்கப்படுது. வஞ்சி அடிகலந்த ஆசிரியப்பா பாவகையை கொண்ட பத்துப்பாட்டு நூல்கள் எதுன்னு கேக்குறாங்க. ஏன்னா பத்துப்பாட்டு நூல்கள் எல்லாமே மேக்சிமம் வந்து ஆசிரியப்பான்னு மட்டும்தான் சொல்லுவீங்க, கரெக்டா? சரி, எட்டு தொகை நூல்களும் எடுத்துட்டீங்கன்னா ஆசிரியப்பாவில தான் வரும்ன்றது மேக்சிமம் தெரியும் நமக்கு. அப்படி இங்க வஞ்சி அடிகலந்த ஆசிரியப்பான்னு சொல்லும் போது இதுல பாருங்க, வஞ்சி வருதா, காஞ்சி வருதா, மதுரை காஞ்சி வந்துடணும். அதே போல இந்த வஞ்சின்னு சொல்லும் போது பட்டின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னு இந்த பட்டினப்பாலைக்கு ஒரு பொருள் இருக்குது சொல்லியிருக்கோம், வேற பேர் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா பாவகை எதுனா பட்டினப்பாலை, இன்னொன்னு மதுரை காஞ்சி.
பத்து பாட்டுல புறநூல், அகநூல், அகம்புறம் சார்ந்த நூல்களினுடைய எண்ணிக்கையை வரிசைப்படுத்தி கொடுத்திருக்காங்க. இங்க வந்து புறம் அப்படின்னு சொல்லும்போது 6 புறம் வருகிறது. சரியா? அகம் வந்து 3 வருகிறது, அகமும் புறமும் கலந்தது வந்து 1 வருது. சரிங்களா? அப்போ 6 புறம் இருக்குதா? சரி, இது எப்படி சிம்பிளா சொல்லலாம் பாருங்க. இப்போ வந்து அகநூல்கள் மொத்தமா 3 சொல்றோம். இந்த இடத்துல அகமும் புறமும் சார்ந்தது என்ன சொல்லியிருக்கேன்? அகவாடை வீசும் புறவாடை வீசும் ரெண்டுமே வீசுறது வந்து நெடு நல்வாடை நக்கீரருடையது. இது தெரிஞ்சிச்சு. இப்ப அகம் நூல்கள் எடுத்துட்டோம்னாக்கா அகம் நூல்கள் அக்கா கு மு பா, குமுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, குமுபா. இது வந்து குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, இது வந்து பட்டின பாலை. இந்த மூன்றுமே வந்து அகம் சார்ந்த நூல்கள். சரியா? இதை கண்டுபிடிச்சிட்டோம். மொத்தமா 4 கண்டுபிடிச்சாச்சு. அப்ப மீதி இருக்கிறது என்ன? 6 இருக்குது. 10ல 4 போயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிறது என்ன? 6 இருக்குது. இப்ப 6 எல்லாமே எடுத்துட்டீங்கன்னா மேக்சிமம் எப்படி இருக்கும்னா ஆற்றுப்படை நூல்களா தான் இருக்கும். அப்ப ஆற்றுப்படை நூல்களா வரக்கூடியது எல்லாமே புறம் சார்ந்த நூலா தான் இருக்கும். இந்த 10 பாட்டுல எடுத்துக்கிட்டா சிறிய நூல் எது பெரிய நூல் எதுன்னு கேக்குறாங்க. இதை எதை வச்சு கேக்குறாங்கன்னா அந்த அடி அளவு இருக்கே அதை வச்சு கேக்குறாங்க. அப்ப அடி அளவு தெரிஞ்சாதான் அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த முல்லைப்பாட்டு இருக்கு இல்லையா, அந்த 103 அடிகள் மட்டுமே கொண்டது முல்லைப்பாட்டு. இருக்கிறதுல இதுதான் முல்லைதான் மிகச்சிறிய முல்லை அப்படின்னு சொல்லணும். இதுவே வந்து மதுரை காஞ்சி என்பது 782 அடிகள் கொண்டது. அப்ப மதுரை காஞ்சி இதுதான் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பத்துப்பாட்டு நூல்னு சொல்லி சொல்றோம். கூற்றுகளை ஆய்க. இந்த 8 தொகை நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து புறநானூறா இருக்கட்டும், இன்னொன்னு பதிற்று பத்தா இருக்கட்டும், இதெல்லாம் புறம் சார்ந்த நூல்கள். இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆற்றுப்படை சாயல் இருக்குது. பத்து பாட்டுலதான் ஆற்றுப்படை நூல்கள் கிட்டத்தட்ட எத்தனை இருக்கு? பாதி வந்து ஆற்றுப்படை நூல்கள் தான் நம்ம சொல்றோம். அடுத்து ஆற்றுப்படை நூல்கள்ல பயின்று வரும் திணை என்ன திணை இங்க கொடுத்திருக்காங்க அப்படின்னா பாடான் திணை. அப்ப பாடக்கூடியது ஒரு ஆண்மகனினுடைய வீரத்தை பத்தி எல்லாம் பாடக்கூடிய திணை தான் அந்த ஆற்றுப்படை நூல்கள். அதனால்தான் ஆற்றுப்படை நூல்கள் புறம் சார்ந்த நூல்கள், போர்க்களம் அதிகமா பேசுவோம். அடுத்தது ஆற்றுப்படைகளினுடைய எதிரொலி பிற்காலத்துல எங்க இருக்குது அப்படின்னா சிற்றிலக்கிய அந்த கலம்பகம் சொல்றோம் இல்லையா, கலம்பகத்திலையும் அந்த ஆற்றுப்படையுடைய எதிரொலி இருக்குது. அதே சமயம் எடுத்துக்கிட்டா அந்த தனிப்பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த தனிப்பாடல்களையும் இந்த ஆற்றுப்படைகளினுடைய எதிரொலி காணப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகள் எல்லாமே சரியா அப்படின்னு பார்க்கும்போது ஆராயும் பொழுது அனைத்தும் சரியே. கூற்றுகளை ஆய்க. நச்சினார்க்கினியார், எப்படி நச்சினார்க்கினியார் 10 பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர்னு சொல்றாங்க. சரி, கரெக்ட். அடுத்து போ வே சோமசுந்தரனார், சோமசுந்தரனார் கோவே சோமசுந்தரனார் 10 பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர்னு சொல்றாங்க. அடுத்ததான் 10 பாட்டில் பெரும்பான்மையான நூல்களுக்கு உரை, பெரும்பான்மையான நூல்களுக்கு உரை எழுதியிருக்கிறாரு வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி.
அடுத்தது நான்காவது பாருங்க, நச்சினார்க்கினியார் உரையுடன் பத்துப்பாட்டு முழுவதும் பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கூற்றுகள்ல எது சரி எது தவறுன்னு பார்க்க போறோம். சரிங்களா? இந்த நச்சினார்க்கினியார் பத்துப்பாட்டு முழுமைக்கும் உரை கண்டார், கரெக்ட் தான். நச்சினார்க்கினியாருடைய உரையுடன் பத்துப்பாட்டு முழுவதுமே பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா தான், கரெக்ட் தான். அதே போல இந்த எல்லா கூற்றுகளுமே வந்து இந்த இடத்துல சரியா தான் இருக்கு, அனைத்தும் சரியே. மதுரை காஞ்சி நூலின் அடிவரையறை கேட்கிறாங்க. அதாவது காஞ்சினா நிலையாமையை பத்தி சொல்லுது. இந்த மதுரை பத்தி மட்டும் எத்தனை அடி கேட்டீங்கன்னா 354 அடிகள் மதுரை பத்தி மட்டுமே சொல்லுது. சரி, அப்ப மொத்தமா எத்தனை இந்த நூலினுடைய அடிவரையறை மொத்தமா எத்தனை மதுரை காஞ்சி அப்படின்னா மதுரை காஞ்சி அப்படின்னு பிரிச்சுக்கோங்க, ரெண்டும் கடைசியா வரணும், 782.